என் அன்பான சகோதரா, என் அன்பான சகோதரியே, இப்போது நீ எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு உண்மை மட்டும் நினைவில் கொள். இயேசு உன்னுடன் இருக்கிறார். நீ இன்று பல பயங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கிறாய் என்று தோன்றலாம். சுற்றிலும் அபாயங்கள், நோய்கள், பிரச்சனைகள் நிறைந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் கூட இயேசு உன் பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். நீ இரவில் தூங்கும்போது அவர் விழித்திருக்கிறார். நீ பயந்த போது அவர் உன்னை தாங்குகிறார். நீ சுமையடைந்த போது அவர் உன்னை சுமக்கிறார். நீ கண்ணீர் விட்டாலும் அவர் உன் கண்ணீரை துடைக்கிறார். இயேசு உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். அவர் சொல்கிறார், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று. எபிரேயர் 13:5 நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அந்த வாக்குத்தத்தம் இன்னும் உயிருடன் இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நான் தனியாக இருக்கிறேனா என்று எண்ணியிருக்கிறாய். ஆனால் அந்த இடத்தில் கூட இயேசு உன் அருகில் இருந்தார். நீ விழுந்திருக்க வேண்டிய இடத்தில் அவர் உன்னை தாங்கினார். நீ அழிந்திருக்க வேண்டிய இடத்தில் அவர் உன்னை உயிரோடே வைத்தார். இயேசு உன் வீட்டின் வாசலில் காவலனாய் நிற்கிறார். அவரது தேவதூதர்கள் உன் குடும்பத்தை சுற்றி நிற்கிறார்கள். எந்த தீமையும் உன் வாசலை தாண்டாது. ஏனெனில் அந்த வீட்டின் மீது அவரின் இரத்தத்தின் சின்னம் இருக்கிறது. நீ உன் பிள்ளைகளுக்காக கவலைப்பட்டாய். ஆனால் இயேசு சொல்கிறார், அவர்கள் என் கைகளில் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கே சென்றாலும் அவரின் கண்கள் அவர்களை பார்த்து கொண்டிருக்கும். நீ நோயால் களைப்புற்றிருந்தாய். ஆனால் அந்த உடலின் மீது இயேசுவின் ஆற்றல் வேலை செய்கிறது. அவர் காயப்பட்டதால் நீ குணமாகிறாய். அவர் இரத்தம் உன் உடலை, உன் உயிரை காக்கிறது. எந்த ஆயுதமும் உன்னை வெல்லாது. எந்த நாவும் உன்னை தள்ளாது. ஏனெனில் இயேசு உன் அரணாகவும் உன் கோட்டையாகவும் நிற்கிறார். நீ சோதனைகளுக்குள் சென்றாலும் அவை உன்னை உடைக்காது. அவை உன் விசுவாசத்தை வளர்க்கும். இயேசு ஒவ்வொரு போராட்டத்திலும் உனக்காக போராடுகிறார். அந்த போரில் நீ அமைதியாக இரு. ஏனெனில் உனக்காக போராடுகிறவர் சர்வ வல்லவர். இயேசு உன் பாதையில் ஒளி போல் நடக்கிறார். நீ எங்கு சென்றாலும் அவர் உன்னுடன் செல்கிறார். நீ எங்கு தங்கினாலும் அவர் உன்னை சுற்றி நிற்கிறார். இனி பயமில்லை, அமைதி மட்டும். இனி இருளில்லை, ஒளி மட்டும். ஏனெனில் இயேசு உன்னுடன் இருக்கிறார். இன்று உன் வீட்டில் சமாதானம் தங்கும். உன் இதயத்தில் நம்பிக்கை எழும். உன் குடும்பம் தேவனின் கிருபையால் சூழப்படும். இது உன் பாதுகாப்பின் நாள். இயேசு உன்னுடன் இருக்கிறார். இப்போது மட்டுமல்ல, எப்போதும், என்றைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.